விளக்கங்கள். இந்த சாபம் விமோச்சனம் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு குழப்பம். ஏதாவது நம்ம இல்லங்கள்ல ஒரு நல்ல காரியம் தடப்பட்டதுன்னா, இல்லை நமக்கு மனசுக்கு வாழ்வியல் முறைக்கு வேண்டாத விஷயங்கள் நடந்தாலோ, இல்லை எடுத்துட்ட காரியங்கள் வெற்றியை சந்திக்க முடியாதோ வரும்போதோ நாம் என்ன சொல்லிடுறோம், நாம் பேசாமல் இருந்தாலும் நம்முடைய நண்பர்களோ நம்முடைய சுற்று வட்டாரத்திலேயோ ஏதாவது சொல்லி நம்மளை குழப்பிடுவா. அதில் இந்த பயமுறுத்துறதுல இந்த பிதிரு சாபம் அப்படிங்கிறது அதை பற்றி நம்ம பார்க்கிறோம். முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும், எந்த நம்முடைய முன்னோர்கள் யாரும் நமக்கு சாபம் விட மாட்டார்கள். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம்ம ஒரு வேலையை எடுத்துக்கிறோம், அந்த வேலைக்கு உண்டான எஃபர்ட்டை நம்ம போடணும். முயற்சி, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு பேரு. நம்ம முயற்சி 100% நம்ம போட்டோம்னா அந்த முயற்சிக்கு ரிசல்ட்டுக்கு என்னன்னா அந்த தெய்வானுகிரகம், முன்னோர்கள் அனுகிரகம், பிதர்கள் அனுகிரகமும் வந்து சேரும். சும்மாவாவது நம்ம எந்த முயற்சியும் பண்ணாமல் நம்முடைய உழைப்பு எல்லாமே தியாகம் பண்ணணும் இல்லையா? படிக்கிற குழந்தைகள் படிக்கிற வயசுல படிக்கணும். மார்க்கு வாங்குறது, பரீட்சை எழுதுறது அதெல்லாம் அப்புறம். ஜூன் மாதம் இப்போ ஸ்கூல் திறந்தாச்சுன்னா அப்பப்போ படிக்க வேண்டியதை படிக்கணும். நீ கடைசியில மார்ச் மாதம் பரீட்சை வருது, நம்ம ஜனவரி மாதம் அப்போ பார்த்துக்கலாம்னா அந்த ஒரு வருஷத்தினுடைய படிப்பினுடைய இதை தாங்குமா? படிக்க வேண்டிய வயசுல படிக்கணும், வேலைக்கு போக வேண்டிய வயசுல. இதுக்கெல்லாம் பார்க்கும்போது முதல்ல நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிதிரு சாபம், பிதிரு தோஷம் அப்படிலாம் என்னதுன்னா நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் எங்க இல்லையோ அங்க நமக்கு எந்த சாபமும் நம்மளை ஒன்றும் பண்ணாது. ரொம்ப தெளிவா இருக்கணும். நம்ம எஃபெக்ட் பூரா கான்ட்ரிபியூஷன் உழைப்ப பூரா கொடுத்துட்டு பல தாதா யாருன்னா நம்ம முன்னோர்கள், இறைவன். அவர் என்ன கொடுக்கிறாரோ அதை நாம வாங்கிக்கணுங்க மாதிரி இருக்கணும். இந்த பிதிரு சாபம், பிதிரு தோஷம் அப்படிங்கிறது எப்படின்னு எடுத்துன்னு போயாமனா, இது சைக்காலஜி, மனசு சம்பந்தப்பட்டது. வெற்றி வந்துட்டா நான் பண்ணிட்டேன், நான் சாதிச்சுட்டேங்கிறோம்.
தோல்வி வந்துட்டா அந்த தோல்விக்கு நான் தான் காரணம்னு நம்ம பொறுப்பை எடுத்துக்கிறது இல்லை. யாரோ தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு யாரோ நம்ம முன்னோர்கள் பண்ண, ஆஹா கிடையவே கிடையாது. ஆதிசங்கர பகவத்பாதாச்சாரியால் ஒரு பாட்டில் சொல்றார், குபுத்திரோ ஜாயதே கொச்சிதபி ந குமாதா பவதி. இங்க தாயார்னா பித்திருக்கள்னு எடுத்துக்கோங்களேன். மோசமான தாத்தா, மோசமான பாட்டி, மோசமான மாமா மாமின்னு உண்டா? கிடையவே கிடையாது. நமது வம்சத்தில் வந்த குழந்தைகள், நமது வம்சத்தில் வந்த அந்த பரம்பரையினர் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் எந்த நிலையில், பிதர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்களோ, நாம் முன்பே பேசினோம், முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, அந்தந்த ஸ்தானத்துல இருந்து அப்பா, அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய தாத்தா, அதே மாதிரி அம்மா, அவங்களுடைய முன்னோர்கள், இவங்க இருந்து அனுக்கிரகம், வம்சம் வாழையடி வாழையாக வாழ வேண்டும், நித்திய கல்யாணம் பச்சைத்தோரணமாக நமது கிரகங்கள், வீடுகள், மனைகள் அமைய வேண்டும், எல்லோரும் எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று கூறுபவர்கள் நம்முடைய முன்னோர்கள். இங்க என்ன ஒரு ப்ராப்ளம் நமக்கு வந்துருத்துன்னா, ஒரு ஜாதகத்தை பார்ப்போம், அங்க போகும்போது என்ன சொல்லுவா, இதுல கொஞ்சம் பிதிரு சாபம் இருக்கும்பா. சாபம் இருக்கும். ஒரு மனிதனாக பிறந்தால் பாபம் புண்ணியம் அந்த ரெண்டுக்குள்ளதான் இவனுடைய வாழ்க்கை முறைகள் இருக்கிறது. பாபத்தை குறைச்சு புண்ணியத்தை பெருக்குகிறதுக்கு நம்முடைய ஆன்மீக பெரியோர்கள், அறிவு சார்ந்த சான்றோர்கள், சந்துக்கள், மகான்கள் அப்படியே வாழ்ந்து காமிச்சிருக்கா. வள்ளலாரை விட சமீபத்தில் வாழ்ந்தவரை சொல்ல முடியுமா? எப்பேற்பட்ட ஞானி பட்டினத்தார் எடுத்துக்கோங்க. எவ்வளவோ பேர்கள் கணக்கில் அடங்க அவ்வளவு மகான்கள் இந்த பூமியில். அத்தனை பேரும் கஷ்டப்பட்டு, அத்தனை பேரும் ஒரு நாயன்மார்களோ ஒரு ஆழ்வார்களோ சுகமா வாழ்ந்தான்னு ஏதாவது சரித்திரம் இருக்கோ? தியாகம் பண்ணி வாழ்ந்து தன்னுடைய வாழ்வியலை மக்களுக்கு அர்ப்பணம் பண்ணியிருக்காங்க போதோ இந்த பித்ரு சாபம்ங்கிறது எங்கிருந்து வரும்? அப்படி வந்தாலும் புண்ணிய நாட்கள்ல, பிதர்களை கொண்டாடக்கூடிய நாட்கள்ல அந்த சாபம் போறதுக்காக நாம அவங்களை வணங்கி எங்கேயாவது புண்ணிய துறைகள் ஆடிங்கிறா. யாரு? ராமனை காட்டுக்கு அனுப்பும் போதோ தசரதன்ட்ட வரம் கேட்கக்கூடிய கைகேயி ஆழிசூழ் உலகம் எல்லாம் பரதனே ஆள நீ போய் தாளித்து தலைங்கள் தாங்கி தாங்க கொண்டு புண்ணிய நதிகள் அதாவது நதிகள் எல்லாமே புண்ணியம் நான் எடுத்தேன். அது எந்த நதியா இருக்கட்டும், எந்த ஊர்ல ஒரு ஓடையா இருக்கட்டும், ஆறா இருக்கட்டும், கம்மாயக்கரையா இருக்கட்டும், நீர்நிலைகளை பூரா ஆப்போவா இதகும் சர்வம். ஒரு நீர்நிலைகள்ல போறோம், அங்க நல்லா முழுங்கி குளிக்கிறோம், கையில இவ்வளவு தீர்த்தத்தை எடுத்துக்கிறோம், அப்படியே தன்னுடைய முன்னோர்களை நினைச்சு அர்ப்பணம் பண்றோம். அன்னைக்கு உள்ள தேவதைகள் சூரியனை நினைச்சு அர்ப்பணம் பண்றோம். அப்போ சாபங்கள் வருகிறது. அதுதான் புண்ணிய நதிகள், புண்ணிய க்ஷேத்திரங்கள், புண்ணிய மூர்த்திகள் எல்லாம் போற தரிசனம் பண்ணு, புண்ணிய துறைகள் நீராடு. அங்க ஒன்னால முடிஞ்ச சக்தியான சாரம். இப்பவும் சொல்றேன், நம்ம சனாதன தர்மத்துல பெருமைக்காகவோ பகட்டுக்காகவோ ஆடம்பரத்துக்காகவோ பிரத்தியார் நம்மளை புகழ வேண்டும்ங்கிறதுக்காக தர்மம் இல்லை. நம்மளுடைய சக்தி நம்ம முன்னோர்களுக்கு தெரியாதா? நம்மளுடைய சக்தி தெரியாதா? சொல்லுவாங்களே பெற்றோர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, நான் பட்ட கஷ்டம் என்னுடைய குழந்தைகள். இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோமா இல்லையா? நாம் வந்து அனுபவிக்காதெல்லாம் நம்ம குழந்தைகள் அனுபவிக்கட்டும். நமது குழந்தைகள் அனுபவிச்சதுல அதை கண்டு இதுதான் மகிழ்வித்து மகிழ்தல். சும்மா ஏதோ கார்ல போகும்போதோ அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருப்பாங்க மகிழ்வித்து மகிழ்தல்னு, அது என்னன்னு கேட்டேன்னா அது கிடையாது. இந்த மாதிரியான ஒரு நல்ல காரியங்களை நாம பண்ணி நம்ம குடும்பத்தில் இருக்கிறவருடைய வளர்ச்சியை கண்டு ஆனந்தப்பட்டு, நண்பர்களுடைய வளர்ச்சியை கண்டு ஆனந்தப்பட்டு ஒருமையானால் எந்த சாபமும் நம்மளை ஒன்றும் பண்றாது. மேலும் சிந்திப்போம்.